சீக்கிரம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா வெளியே போய் நல்லா கதை பேச போகலாம். வேலையே முடிய மாட்டேங்குப்பா. எவ்வளோ பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்கானுங்க, ஒரே குப்பையா தான் ஆகுதுப்பா. ஒரு ஆள் இருந்தா அவ்வளோத்தையும் சுத்தம் செய்ய வேண்டியதா இருக்கு. சை சை, பேசாம ஆம்பளையா பிறந்திருக்கலாம். இந்த நெட்டைய மாதிரி அழகா ஜாலியா தின்னுட்டு வேலைக்கு போயிட்டு தூங்கிட்டு அழகா திரிஞ்சிருக்கலாம். இந்த பொம்பளையா பிறந்து பாரு, வீட்டு வேலை செய்யறதுக்கே பாதி அழ வேண்டியதா இருக்குப்பா. ஏ கடவுளே, அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் என்ன ஆம்பளையா பிறக்க வச்சிரு. ஜாலியா தின்னுட்டு ஜாலியா ஊரை சுத்திட்டு வரலாம். சை, இந்த வீட்டு வேலை செஞ்சே நொந்து போயிருவோம் போல. அங்க அம்மா வீட்லயும் இதே தொல்லை தான். சரி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இங்கேயும் இதே தொல்லை தான். இந்த வீட்டு வேலை செய்யறது மட்டும் ஓயவே ஓயாது போல. எப்ப பார்த்தாலும் இதே கடந்து சாக வேண்டியதா இருக்குப்பா. எல்லாம் நம்ம பொம்பளையா பிறந்த நேரம் தான். வேற என்ன பண்ண, வேலையை பார்ப்போம். அப்பதான் சீக்கிரம் வெளியே போய் கதைக்கு விட முடியும்.
ஏ சின்ன பொண்ணு,
எவடி அவ, ஏ சின்ன பொண்ணு வா சின்ன பொண்ணுன்ட்டு வேலை செய்யும் போதான் வந்து டிஸ்டர்ப் பண்ண வருவாளுவ.
சின்ன பொண்ணு பெருக்கிட்டா இருக்கே.
அடியே பார்த்தா எப்படிடி தெரியுது, நானே கோவத்துல கடந்து பெருக்கிட்டு அடைக்கேன், இவ வேற.
என்னடி கோவம்?
ஆட போடி, நம்ம வீட்டு வேலை அவ்வளோத்தையும் செஞ்சு தொலைய வேண்டியதா இருக்கு. இதுல இவனுங்களுக்கு சமைச்சும் கொட்டணும். நம்ம பாரு ஒரு நிம்மதியே இல்லாம இருக்கும். அதை தான் யோசிச்சு புலம்பிட்டு இருக்கேன், அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் ஆம்பளையா பிறக்கணும்ட்டு.
அது பொம்பளைங்க சாபம்டி சாபம். எனக்கு நேரமே போல சின்ன பொண்ணு. அதான் சரி இங்க வந்தா நீ ஏதாவது கதை விடுவேன்னு வந்தேன். நீ என்னடானா கடுப்புல எல்லாம் சுத்திட்டு இருக்கா?
ஏ குந்தாணி, எனக்கும் தான் நேரம் போல. நான் அதான் சரி அவ்வளோத்தையும் பெருக்கிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே கதவோட வருவோன்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீ ஏன் வந்துட்டா?
ரொம்ப போர் அடிக்கு பத்தியா வீட்லயே உட்காந்துட்டு இருக்க. சரி என்ன பண்ணனே தெரியல, என் நேரமும் சீரியலும் பார்க்க முடியல. என்னத்த பண்ண?
ஏ குந்தாணி, குழம்புக்கு வீட்டுல புளிலாம் இருக்கா?
புளி தானே இருக்கு கொஞ்சோல, போதும் ஒரு 2 வாரத்துக்கு. புளி விற்கிற வேலை என்ன? ஏன் புளியன்ட்ட கேட்டா அவன் புளி போடாம குழம்பு வையுங்க, புளியை ஊத்தாம குழம்பு வச்சா எங்க நல்லா இருக்கும்?
ஏ குந்தாணி, அங்க காட்டுக்குள்ள ஒரு புளிய மரம் நிக்கு பத்துக்க, அவ்வளவு புளி காய்ச்சி கிடக்கு. அதான் நீ துணைக்கு வந்தனா நம்ம கொஞ்சம் போய் பறிச்சுட்டு வந்துடலாம் பத்துக்க. அதான் வரியா?
ஐயையே, அது யார் புளின்னு தெரியலப்பா, நான் வரலப்பா. வேற அங்க வந்து புளியை பறிக்கும் போது பாத்துக்கிட்டு தொலைஞ்சிட்டாங்கன்னா அவ்வளோதான்ப்பா, நம்மளால அடி வாங்க முடியாது.
ஏ குந்தாணி, யாரும் பார்க்க மாட்டாவே. அது காட்டுக்கு ஒதுக்குப்புறமா தான் இருக்கு. நம்ம போய் பறிச்சுட்டு அப்படியே போயிட்டு சீக்கிரம் வந்துருவோம்.
அப்படியா சின்ன பொண்ணு? கொஞ்சோட பறிச்சா கூட ஒரு 2 வாரத்துக்கு போதும் பத்துக்க. புளி விலையே அதிகமா இருக்கு. என் வீட்டுக்காரன்ட்ட கேட்டா வாங்கியும் தர மாட்டேக்கான், பயமாலாம் இருக்கு. எவனாச்சும் பார்த்துட்டான்னா அவ்வளோதானடி, என்னடி பண்றது?
அட போடி ஒத்த ரோசா, இப்படியே பயந்துட்டே இருந்தா அப்படி வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கணும் பத்துக்க. வா, அப்படியே சும்மா போற மாதிரி கொஞ்சோட போய் பறிச்சுட்டு வருவோம், வேற என்ன?
அப்படியா சின்ன பொண்ணு? சரி போவோம்.
சரி குந்தாணி, சீக்கிரம் வா.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம வேணும்னா செல்லத்தாயக்கா, முனியம்மா, முக்காடு, இழுவை எல்லாரையும் கூப்பிட்டு போவோமாடி?
ஆமா, இப்ப நம்ம எல்லாம் பாட்டு கச்சேரிக்கு போயிட்டு இருக்கோம் பாரு, எல்லாரையும் கூப்பிட்டு போறதுக்கு. மூடிட்டு வா. அங்க எடுக்கிறதே திருடு, இதுல வேற ஆளை கூச்சாக்குற ஆளை.
அதுக்கு இல்லை சின்ன பொண்ணு, ஒரு வேளை மாட்டிக்கிட்டோம்னா சரி எல்லாரும் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான்.
ஆட தூ, வாடி, மாட்டெல்லாம் மாட்டோம், போய் சீக்கிரம் பறிச்சுட்டு வந்துருவோம், வா வா.
சரி சின்ன பொண்ணு.
ஏ ஒத்த ரோசா, இது தாண்டி நான் சொன்ன புளிய மரம்.
ஏ சின்ன பொண்ணு, எவ்வளோ புளியம்பழம் இருக்கு பாரு. நொண்டங்காலாம் கிடக்குடி, பார்த்தாலே நாக்கு ஊறுதுடி. நல்லா உப்பு மிளகாத்தூளும் வச்சு தின்னா எவ்வளோ டேஸ்டா இருக்கும் பத்தியா?
ஆமா குந்தாணி, எனக்கும் திங்கணும் போலயே இருக்கு. நிறைய புளி கிடக்கு பத்துக்க. சீக்கிரமா பறிச்சானா சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம், யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி.
சரி சின்ன பொண்ணு, சீக்கிரம் பறிப்போம்.
ஏ குந்தாணி, நீ கொஞ்சம் எட்டுறதெல்லாம் பறி, நான் மரத்துல ஏறுன்னு நான் மிச்சத்தை பறிக்கேன் சரியா? பறிச்சு பறிச்சு கீழே குமிச்சு போட்டு சாக்குல அள்ளி கட்டி கொண்டு போயிருவோம்.
சரி சின்ன பொண்ணு, இப்படி காட்டுக்குள்ள இந்த புளிய மரம் இருக்கு, எனக்கு பார்க்கவே பயமா இருக்குடி. பேகி இருக்குமோ?
எம்மா தாய், உன் வாயில கொல்லிக்கட்டையை தூக்கி வைக்க. நானே ஏற்கனவே இந்த பேய் பிசாசுக்கெல்லாம் பயப்படுவேன். சும்மா பேய் இருக்கு அது இருக்குன்னு பயங்காட்டி விடாத பத்துக்க.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, புளிய மரம்னாலே பேய் இருக்கும் பாவ பத்துக்க. அதான் இதை பார்த்தோன்னு பயமா இருக்கு. அதுவும் இல்லாம இது காட்டுக்குள்ள தனியா நிக்குதா, கொஞ்சம் பயமா தாண்டி இருக்கு.
ஏ குந்தாணி, பயமா இருக்கு பயமா இருக்குன்னு என்னையும் பயங்காட்டி விட்டுறாத. ஒழுங்கா வாயை மூடிட்டு புளியம்பழத்தை மட்டும் பறி.
ஏ சின்ன பொண்ணு, என்ன விட்டுட்டு தனியா கினியா பேராதடி, எனக்கு வழியும் தெரியாது. இந்த மரத்தை பார்த்தாலே எப்படியோ இருக்குடி.
எம்மா தெய்வமே, உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். ஃபர்ஸ்ட் பறி, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
சின்ன பொண்ணு, இந்த புளிய மரத்துல யாரும் தூக்க மாட்டேங்காதும் அப்படி சாவலல்ல. அப்படி யாராவது செத்தாமனே இப்பவே சொல்லிடுடி, வீட்டை பார்த்து போயிருவோம். ஆவியெல்லாம் அப்படி சுத்திட்டே தெரியும்.
ஐயோ கொல்றாளே எம்மா தாயை, ஒருத்தியும் சாவல. நீ இப்படியே பேசிட்டு இருந்தா கைத்த கட்டி உனக்கு தொங்க விட்டுறேன் பாத்துக்க.
சரி சரி, கோவப்படாத சின்ன பொண்ணு, நான் போய் புளிய மரத்தை பறிக்கேன்.
குந்தாணி பார்க்கதான் எள்ளுகான கிடக்கா, கேக்குற கேள்வியெல்லாம் இருக்கே. சை.
ஏ சின்ன பொண்ணு, நல்ல மரம் ஏறுவ போலயே, நல்ல குரங்கு மாதிரி சூப்பரா ஏறுறியே.
ஏடி என்ன நோட்டம் விடுறது நிப்பாட்டு ஃபர்ஸ்ட். நீ ஃபர்ஸ்ட் புளியம்பழத்தை பறி. இப்படியே கதை விட்டுட்டு இருந்தா ஒரு புளி தரமாட்டேன் பாத்துக்க.
ஏ சின்ன பொண்ணு, நான் பறிச்சுட்டே தானடி உன்கிட்ட பேசுறேன், அப்புறமா என்ன எப்படி மரம் ஏறுறேன்னு பார்த்தேன். சரி நாளை பின்ன நம்மளுக்கு யூஸ் ஆகும்ட்டு.
எப்பா அப்படியே நடிச்சிருவா. அவ்வளவு நல்ல குண்டு குண்டு புளியா இருக்குப்பா. காசு கொடுத்து வாங்கினா கூட இந்த மாதிரி புளி கிடைக்காது.
ஏ சின்ன பொண்ணு, புளி பறிக்கல, அப்படியே நொண்டங்கா இருந்தாலும் சேர்த்து பறிடி. நல்லா சின்ன பிஞ்சா கிடந்தானே பறிச்சு வச்சுக்க பாத்துக்க, வீட்டுக்கு போய் தும்போம்.
ஏ குந்தாணி, எல்லாமே தாண்டி பறிச்சிட்டு இருக்கேன்.
ஐ ஜாலி, வீட்டுக்கு போய் நல்லா உப்பு மசாலா போட்டு திங்கலாம். எவ்வளோ நாளாச்சு.
புளிய மரத்துல புளியம்பழம் பறிச்சேனே.
நொண்டங்காவை உப்பு மசாலா போட்டு நான் திம்பேனே.
ஏ குந்தாணி குந்தாணி, சீக்கிரம் போய் ஒளிஞ்சுக்கடி.
என்ன சின்ன பொண்ணு, ஏன்?
அடியே அந்த வீணா போன முனியம்மா வாராடி. அவ பார்த்தனா அவ்வளவுதான், கண்ணுல மட்டும் சிக்கணும் அவ்வளவுதான்.
என்ன சின்ன பொண்ணு சொல்றா, முனியம்மா வராளா? ஐயோ, அவளுக்கு தெரிஞ்ச ஊரெல்லாம் தம்பட்டு அடிப்பாளே.
அட ஆமா குந்தாணி, நின்னு பேசிட்டு நடக்காத, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்க.
ஐயோ எனக்கு பயமா இருக்குடி, எங்கடி ஒளியே, பேய்கி வந்துருமோன்னு பயமா இருக்கு. இந்த முனியம்மாக்கு அதை விட பயமா இருக்கு.
அடியே மரத்துலயாச்சும் ஏறி வந்து உட்கார்ந்து தொலைடி.
ஏ சின்ன பொண்ணு, எனக்கு மரம் ஏற தெரியாதடி.
சோ இவளெல்லாம் கூப்பிட்டு வந்து என்ன சரசம் பண்றதுக்குனே வருவாள்வப்பா. எப்படியாச்சும் ஏறி தொலை.
எப்படியாச்சுன்னா எப்படிடி ஏறுறது?
இந்த பக்கத்துல வந்து தொலை, கையை தரையில பிடிச்சிட்டு ஏறி தொலை. வந்துட்டாடி பக்கத்துல.
இந்த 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 வரேன் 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 சின்ன பொண்ணு. ஐயோ வயித்த கலக்கிற மாதிரி இருக்கே.
ஏ குந்தாணி, என்ன கொஞ்சம் பக்கத்துல வா, கையை எட்ட மாட்டேங்கல.
இந்த சின்ன பொண்ணு, என்னை எப்படியாச்சும் மேலே ஏத்தி விட்டுறீ, பயமா இருக்கு.
எப்பா எப்பா அந்த குந்தாணியை தூக்கவே முடியலப்பா. பாக்கதான் ஸ்லிம்மா இருக்கா, வெயிட் எம்மா எருமை கணம் கணக்குறா. வாடி அப்படிதான் காலை வச்சு வா வா.
ஏ சின்ன பொண்ணு பயமா இருக்குடி, கீழே கீழே விழுந்துட மாட்டேனே. கீழே விழுந்தனா கை கால்லாம் உடைஞ்சு போயிருமே.
எம்மா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதான், பேய் வந்துருங்க கீழே விழுந்துருவேங்க, ஒழுங்கா இரு. அவ இப்ப கிராஸ் பண்ணி போன உடனே நம்ம இறங்கிருவோம். பறிச்ச புளியெல்லாம் கொண்டு போயிருவோம்ப்பா, பறிச்ச வர போதும்.
சரி சின்ன பொண்ணு.
அடியே வாய மூடிடி, அவ வந்துட்டு அவளுக்கு கேட்ட போது வாயை பொத்திக்கிட்டு இரு.
ஆ சரி சரி. எப்பா என்ன வெயிலுப்பா, இந்த வெயில்ல நடந்து போறதே பெரிய தொல்லையா இருக்கு. இந்த ஆடு வேற எங்க போய் தொலைஞ்சுன்னு தெரியல, இதை தேடுறதுக்குள்ள நம்ம உயிர் போயிரும் போல. ஏ சின்ன பொண்ணு, அவ அப்படியே பேர்வான்னு நினைக்கிறேன்டி.
ஏ குந்தாணி, அவ இப்ப பேருவா, நீ உன் வாயை மூடிட்டு சும்மா இரு. சை இவளெல்லாம் கூப்பிட்டு வந்து என்ன சரசம் பண்ணிட்டே இருக்கா.
என்ன ஏதோ குசு குசுன்னு சவுண்டு கேட்ட மாதிரியே இருக்கு. சரி பிரம்மையா இருக்கும், ஃபர்ஸ்ட் ஆட்டை தேடுவோம். இந்த ஆடு எளவு எங்கதான் போச்சுன்னு தெரியல, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம உயிர் போயிரும் போல. சரி ஒரு 2-3 ஆட்டை வளர்த்தாலும் நிம்மதியே இல்லப்பா, எங்கேயாச்சும் பயணம் போயிருது. இதை தேடி நம்ம தேடி திரிய வேண்டியதா இருக்கு. கால் போன போக்குல போக வேண்டியதுதான், வேற என்ன பண்றது. ஏ சின்ன பொண்ணு, முனியம்மா போயிட்டாடி.
அட சனியனே, அவ என்ன கிளம்பவே இல்லடி, வாயை மூடிட்டு இருடி. உனக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் புத்தியே வராதா, புத்தி கட்ட எரும மாடு எரும மாடு.
சின்ன பொண்ணு சரி சரி இப்ப போயிருவா. ஆ என்னமோ தலையில உளுந்துட்டே. ஐயோ அம்மா வலிக்குதே, என்ன உளுந்துச்சுன்னு தெரியலையே. ஏ சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டோண்டி.
ஐயோ அந்த முனியம்மா வேற இப்ப மேல பாத்துட்டானா அவ்வளவுதானே.
என்ன இளவுன்னு தெரியலப்பா, நம்மளுக்கே வந்து வாய்க்குது. ஓ புளியம்பழமா, இதுதான் மேல உளுந்துட்டு போல. சை இது என்ன மேல ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காளுவே. அடியே மேல எவடி உட்கார்ந்துருக்குது?
ஐயோ செத்தோம் செத்தோம்.
ஓஹோ நீங்களா? ஏ சின்ன பொண்ணு, ஐயோ சின்ன பொண்ணு என்னடி பண்றது? இது யாரு பக்கத்துல? ஓஹோ ஏ ஒத்தரோசா, அந்த சேலையும் கட்டிட்டு புளிய மரத்து மேல ஏறிட்டா போலயே. அவளாச்சும் பரவாயில்ல பேண்ட் சட்டை போட்டிருக்கா ஏறிட்டா. நீ சேலையை கட்டிட்டு எப்படி ஏறினா? என்னங்கடி வாயில கொழுக்கட்டையா இருக்கு, ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படி சேலை மாதிரி நின்னுட்டு இருக்கியே ரெண்டு பேரும். ஏ சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டோண்டி முடிய மாட்டே. சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Sudha, hi Viji, hi Sai Harini, hi Jaya, hi Rupa, hi Joyce, hi Kiruba, hi Chellakani, hi Chandra, hi Rosie, hi Thangaselvi, hi Lakshmi.
நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடிக்கடி போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.